ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜெய் ஜெகநாத். இன்றைக்கி என்ன வீட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், என்னோடய மிஷின் அங்கே இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு நாளே வந்ததுக்கப்புறமும் நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் எப்போவுமே வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னாவே என் மிஷினுக்கும் சேர்த்து தான் பண்ணுவேன். அது ரொம்ப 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 நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதே மாதிரியும் சரி, வந்ததுலேருந்தும் எனக்கு வந்து அதை இது பண்ணல. வந்ததுலேருந்து எனக்கு வந்து ஏதாவது தைக்கிறதுக்கு வந்துக்கிட்டே தான் இரு இருக்குது. ஏன்னா இந்த வீட்டோட ஓனர் வந்து எனக்காக அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, நீ உனக்கு அது ஏதாவது கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஸ்டார்டிங்கில் வ வரும்போது நான் ரொம்ப பயந்துட்டு வந்தேன், என்ன நடக்கும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. பட் போக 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 இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கும்போது ஏதோ கொஞ்ச நேரம் வந்து மனசு கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி. பக்கத்து வீட்லேயும் சரி ஒரு அக்கா இருக்காங்க, இந்த வீட்டு ஓனர் அந்த அக்காவும் சரி அவங்க பொண்ணும் ரொம்ப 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 அவங்க என்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது அந்த இது பசங்க இங்கே காட்ட முடியறதில்ல, வீடியோவில் வந்து காட்டுறதுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் மட்டும்தான் என்னால் காட்ட முடியல. இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். காட்டுறதுக்கு வந்து எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி உண்மையாகவே அந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்டேயும் அதை ஷேர் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நேற்று வீடியோவில் காமிச்சிருப்பேன், அது வந்து கிளியராக தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், அதனால தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தது தான். ஃபுல்லாக ஒரு பண்டில் வாங்கிட்டு வந்துட்டேன். லைனிங் வந்து எல்லாமே இங்க பாருங்க. இது வந்து பேக் ரோப்பு, அதுக்கப்புறம் இது ஒரு பாம்பாம். மொத்தமாக நான் இவ்வளோ லைனிங் வாங்கியிருக்கேன், கலர் கலராக. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? பாப்பா கூப்பிட்றா. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேம்மா, வீடியோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வீடியோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் சாமி. ம் அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணும் எனக்கு வந்து ஃப்ராக் தைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து முதல்ல வந்து இன்னும் சாப்பிடலாமா? நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிடலன்னு சொல்கிறேன், திருப்பி சாப்பிட்டியான்னு கேட்குறேன்.
மீன் குழம்பு, மீன் குழம்பு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாப்பா எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அஞ்சு மூணு நாலு பேர் பாப்பாங்க நேற்று கூட வந்திருந்தாங்க, நல்லா பேசியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கம்மல் கூட கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இங்கே ஒரு பாப்பா இருக்காங்க வீட்டுக்கு பின்னாடி. அவங்க வந்து இந்த கம்மல் கொடுத்தாங்க. எனக்கு இது ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால என்னால் இதெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டாங்க. நான் வேண்டான்னு சொன்னாலும் அந்த பாப்பா கேட்கல, நீங்கள் வாங்கிக்கலன்னா. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஹிந்தி பொண்ணு, அந்த பொண்ணு வாங்கிக்கல அப்படின்னா அவங்க வந்து சொன்னாங்க நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நல்லா இருக்கான்னு கூட தெரியல. சரி ஓகே, வாங்க மிஷினை பார்க்கலாமா? மிஷினோட ரேட் என்ன அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான். ஏன்னா புது கண்டிஷன் தான், மோட்டரோட தான் செட்டோட தான் நான் வாங்கினது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மேபி ஃப்யூச்சரில் மேபி நல்லா எப்படி சொல்கிறது, ப்ளவுஸ் வந்துச்சு அப்படின்னா மோட்ரு வந்து இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மோட்ரு வந்து சேர்த்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாங்க பார்க்கலாம் மிஷின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நான் என்னென்ன வாங்கியிருந்தேன், ஆஹா நான் என்னென்ன ஸ்டிச்சிங்காக பண்ணியிருந்தேன் அது எல்லாமே நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா மிஷின் வாங்கி இன்னையோட மூணு நாள் ஆகுது. நான் வந்து டோட்டலாக ஹஸ்பண்ட் வந்து ஒம்பது மணிக்கு கிளம்பிடுவாங்க. அப்போ நான் ஒம்பது மணிக்கு நானே குளிச்சுட்டு வந்து சமைச்சு முடிச்சுட்டு நான் ஒம்பது மணிக்கு மிஷினில் உட்காந்தேன்னா எட்டு மணி வரைக்கும் நைட்டை வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ஒம்பது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதையும் தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லாம் நல்லா உள்ளவங்களுக்குமே. வாங்க இப்போ போகலாம். மிஷின் வாங்கினது, அதுக்கப்புறம் பூஜை பண்ணது, இது எல்லாமே உங்ககிட்ட காமிக்கிறேன். மிஷினுக்கு எல்லாமே ஃபுல்லாக வந்து பூஜை பண்ணியாட்டு, பூஜை பண்ணி முடித்த உடனே வந்து தைக்கிறதுக்காக வந்து ப்ளவுசஸ் எல்லாமே வந்துச்சு. இது வந்து நான் வந்து கட்டிங் பண்ணது தான். அக்கா கடையில் வந்து தைச்சது இது, அவங்க கடையில். ஆனால் அவங்க வந்து திருப்பி எனக்கு இதே மாதிரி வேணும், இதே ஃபிட்டிங்கோட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை லேஸ் வச்சு அட்டாச் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி போட் நெக் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, இதோட கட்டிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பிரின்சஸ் கட்டிங் டைப்பில், பட் வந்து த்ரீ டாட் வந்து இங்கே இருக்கும். இங்கே வந்து பட்டி வந்து இங்கே ஓப்பனாக இருக்கும் இல்லைங்களா, அது இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குன்னு சொன்னாங்க. சேம் கலர் தான், அதே கலர் வேணும், அதே ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க தைக்கிறதுக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிஷின் வந்த உடனே வந்து தைக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றத உடனே எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து என்னோடய முதல் கட்டமாக நான் நினைக்கிறேன். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது இந்த தருணம். பார்த்தீங்களா, மெரிட் மிஷின்.
மிஷின் வந்த உடனே எல்லாமே பூஜைலாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதுதான் நான் பண்ணது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இது வந்து same design, same colour, same இதுதான் பேட்டர்ன் எல்லாமே, ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி. அந்த ப்ளவுஸ் எப்படி இருந்துச்சோ இதுவும் அதே மாதிரி தான். பட் லேஸ் மட்டும்தான் வேறு வேறையே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதை முடித்த உடனே எல்லா ப்ளவுஸுமே முடிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கலான்றதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் ஒரு டிசைன் லெஹெங்காவுக்கு வந்த ப்ளவுஸு டிசைன் கேட்டிருந்தாங்க மாடல். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு த்ரீ லேயர் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கைக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி இலைய மாதிரி வந்திருக்கு, லீஃப் மாதிரி நானே டிசைன் பண்ணது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபிட்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் அவங்க சொல்லலை, மேபி போடல. போட்டதுக்கப்புறம் அவங்களோட ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதுதான் அதோட லெஹெங்கா. லெஹெங்கா வந்து ஆல்ரெடி வந்து ஸ்டிச்சடாக இருந்துச்சு. அது ஓரம் மட்டும் ஓப்பனிங் இருந்துச்சு. அதை மட்டும் வந்து ஒரு மூணு தையல் மட்டும் போட்டு கொடுத்து கொடுத்துருந்தேன். அது பார்க்கவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சாதா லைனிங் வந்து ஒருத்தவங்களது வந்து ஒரு அஞ்சு, இன்னொருத்தவங்களது வந்து ஒரு ரெண்டு. அதை வந்து நிறைய வந்து பைப்பிங், அதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணாமல் தான் ஒடிசாவில் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மாதிரி. பட் நம்ம வந்து இங்கே த்ரீ டாட் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அங்கே வந்து கட்டோரி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அங்கே உள்ள இல்லாமல் த்ரீ டாட் தான் தச்சிருக்கேன். பட் ஹெம்மிங்கெல்லாம் எதுவும் பண்ணல. ஃப்ரண்ட்டு சரி, ஸ்லீவ்ஸு, அதுக்கப்புறம் பைப்பிங் வச்சு பைப்பிங்க்கு வந்து கொஞ்சம் ஹெம் ஹெம்மிங் பண்ணியிருந்தேன். இது வந்து பிங்க் அண்ட் ரெட் மிக்சடு மாதிரி. இது வந்து க்ரீன் கலரு. எல்லாமே வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து பார்த்து பண்ணி இருந்தது. பைப்பிங்கும் சரி, எல்லாமே வந்து ஃபினிஷிங்காக நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இதை வந்து அடித்து திருப்பியிருந்தேன். பாருங்கள், ரெண்டு சைடுமே இதுவுமே நல்லாயிருக்கும், ஃபிட்டிங்காக நல்லாயிருக்கும். இதுவும் எல்லாத்துக்குமே வந்து ஸ்லீவ்ஸ் வந்து ஹெம்மிங் பண்ணல, ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டுட்டேன். இதுக்கும் அதே மாதிரி தான் பாருங்கள். இது ஒருத்தவங்களோடது அஞ்சு ப்ளவுஸு பைப்பிங் வச்சு ஹெம்மிங் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்த துணிங்க எல்லாமே பைப்பிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப நாள் டச் விட்டு போயிருந்துச்சு இந்த மாதிரி சாதா ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி ஹெம்மிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பைப்பிங் போடுறது. இருந்தாலும் நல்லா வந்துருந்துச்சு. நீங்களே பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஐரன் பண்ணல, பட் ஐரன் பாக்ஸ் இல்லை. அக்கா கிட்டேருந்து ஒரு ஐரன் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அது வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. அது நேற்று நாங்கள் டேப்பெல்லாம் ஒட்டி என்னென்னமோ பண்ணோம், அதை முடியல. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது வந்து நார்மலாக வந்து காட்டன் மாதிரி, அதை வந்து டூ இதுவாக இருக்கும்ல, டூ டூ பை டூ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து காட்டன், ப்யூர் காட்டன் மாதிரி. இது வந்து சூப்பராக இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க யாருமே இன்னும் போடல அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று கூட அக்காவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதோடய ஃபிட்டிங் வந்து இன்னும் கேட்கல, கேட்டு நான் அவங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
பைப்பிங் போட்டு ஹெம்மிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நிறைய பேர் ஹெம்மிங் பிடிக்கும், நிறைய பேருக்கு வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கும். எனக்கு வந்து ஸ்டிச்சிங் தான் பிடிக்கும். ஹெம்மிங் பண்ணோம் அப்படின்னா கையை நம்ம வந்து போடும்போது ஏதாவது மாட்டிக்கும். அதனாலேயே நான் வந்து ஹெம்மிங்கே பண்ணுறதில்ல. எனக்கு அதை செட் ஆகாத மாதிரி தோணும், அதனால் பண்ணுறதில்ல. எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. கட்டோரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப கஷ்டம் ஸ்டிச் பண்ணுறதாகட்டும். பட் சாதா ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஸ்டிச் பண்ணி எல்லாமே நான் முடிச்சிட்டேன் ஒம்பது ப்ளவுஸ் ரெண்டு நாளில். ஏன்னா மார்னிங் ஒம்பது மணிக்கு உட்காந்தா நைட் எட்டு மணி வரைக்கும் உட்காந்து இது பண்ணேன். ஆனால் ஒரு நாள் ஒரு ஆஃப் டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஊ ஊக்கு போடுறதுக்கு அதிலே கொஞ்சம் டைம் வந்து இதாகிடுச்சு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு. அது எல்லாமே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணணும் இல்லைங்களா, அதனால பண்ணிடுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து கட்டிங் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் லாஸ்ட்டில் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து அளவுக்கு ஜாக்கெட் கொடுத்துருந்தாங்க. அதோட கட்டிங் வந்து நான் எதுவுமே வீடியோவில் வந்து இன்னும் எடுக்கலை. எனக்கு ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து கட்டிங் வீடியோ அதெல்லாமே நான் உங்களுக்கு கொண்டுட்டு வர முடியும். இது வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மிஷின் கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்றதும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எப்படி எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மேலே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கத்திரிக்கோலெல்லாம் முன்னாடியே வாங்கினது. எப்போவுமே நான் வந்து என் மிஷினுக்கு வந்து இப்போது என்னோடதாயிடுச்சு இல்லைங்களா, அதனால என்னோடய மிஷினே சொல்லிக்கிறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதனால் பூ அதெல்லாம் எப்போ வச்சுட்டு குங்குமம்லாம் எப்போவுமே வெப் வைப்பேன் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லி பாபின்னு இந்த கேஸ் வந்து போயிட்டுருக்கு போல் இருக்குது. அதை அவங்க ஸ்டிச்சிங் பண்ணாமலே வச்சுருப்பாங்க போல் இருக்குது. அதை வந்து நான் இரு கேஸு பாபின் அது எதுவுமே இல்லை. அதனால் நான் வந்து இன்றைக்கி முன் நேற்று போய் முந்தா நேற்று போயிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து எனக்கு ஞாபகமே இல்லை. நான் போனதே ஒரு விஷயத்துக்கு அப்படின்னா இது ஆனதே ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதுதான் அந்த பழைய பாபின் வந்து இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து த்ரெட் வந்து லூப் அடிச்சுக்கிட்டே இருக்குது, இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து புதுசாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கிட்டே இது சொல்லியிருந்தேன், ஆறு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாபின்ஸு. நான் வந்து கொடி ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன், அதுக்கு வந்து இருபது ரூபா கொடுத்தாங்க. அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு போனி, அதனால் நான் அதை செலவு பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். இதில் வந்து சிங்கிள் ஃபூட் அதெல்லாமே இருக்குது, இந்த ட்ராவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக. நூல் டப்பா எல்லாமே இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வாங்கினது எல்லாமே.
இது வந்து நான் நான் வாங்கினது. இது வந்து அந்த அக்கா கிட்டே இருந்தது. நான் பாதி வந்து புது நூலெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கேன். ஆடிக்கிட்டே இருந்துச்சா, பழைய நூலுங்கெல்லாம் இருக்குது, இது யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் இவ்வளோ ப்ளவுஸ், சாதா ப்ளவுஸ் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ப்ளவுஸ் இருக்குது இப்போதைக்கு ஸ்டிச் பண்ணுறது. மிஷின் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? புதுசாக தான் இருக்குது. வந்து வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்குதுன்னு சொன்னாங்க. மோட்ரு எல்லாமே அங்கே கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ரொம்ப எர்த்தடிக்குது, அதனால் நான் வந்து இது சுற்றி வச்சுருக்கேன், துணி சுற்றி வச்சுருக்கேன். பெடலிங் போட்டாலுமே சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து இது சூப்பராக இருக்குது இல்லைங்களா? மோட்ரு இதுதான். பெல்ட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தார் அவர். அது என்னவோ அது அதோட பெல்ட் இருந்துச்சு, அது வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது எங்கேயோ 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 போட்டு வச்சுருந்தேன், எங்கே போச்சுன்னு தெரில. சரி, ஓகே, இவ்வளோதான். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோடய வெற்றிக்கான ஒரு இதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் நினச்சேன் அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது ஆகும் மிஷின் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, நம்மளுக்காச்சும் நம்ம தச் த தச்சுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டிங்கில் தான் இருந்தேன். பட் இருந்தாலும் தினமும் வந்து தைக்கிறதுக்காக உட்காராமல் ஒரு நூறுரூபா வந்தாலுமே சந்தோஷம் தானேங்க. அதுதான் பார்த்தீங்களா? ஓகே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க நீங்கள் மிஷின் வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் இவ்வளோ சீக்கிரம் வாங்குவேன்னு நான் எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து சுபத்ரா காசும் கொஞ்சம் வந்துருந்துச்சு அது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வீட்டுக்கு கொஞ்சம் செலவாயிட்டு இருந்துச்சு. இருந்த இதில் வந்து கொஞ்சம் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மிஷின் வந்ததுக்கப்புறம். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டு வந்து ஸ்டிச்சிங் மேலே மட்டும்தான். அதனால எனக்கு போரும் அடிக்காது. இப்போ வந்து கட்டிங் வந்து இன்னும் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் கட்டிங் போட்டு வச்சுருந்தேன், அது எங்கே வச்சேன்னு தெரில. ஆ, இங்கே பாருங்க, இங்கே கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியில் ஃபுல்லாக மழை தான். இந்த வீட்டுக்கு இந்த வீட்டு பக்கத்தில் தான் இந்த அக்கா இருக்காங்க. ஓனர் வந்து அங்கே அங்கே ஒரு வீடு தெரியுதா?
பேக் கேமரில் காட்டுறேன். எடுத்து பார்த்தீங்களா? அது இது வந்து அவங்க மாமியார் மாமனார் இருப்பாங்க. செடி அதெல்லாமே நட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து நான் அன்றைக்கி க்ளீன் பண்ணி விட்டேன் ஃபுல்லாக. அது மட்டும் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போட்டுட்டோன்னா நிறைய கொசு வராமல் இருக்கும். அதனால தான் பாருங்கள் செடி எல்லாமே எவ்வளோ அழகாக நட்டு வச்சுருக்காங்கன்னு. இந்த சு சைடில் தான் வந்து நேராக பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ டெம்போ வந்து நிறுத்திட்டாங்க. அங்கே மேலே வந்து கம்பெனி, ஒரு கம்பெனி தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் ஹஸ்பண்ட் வேலை செய்கிற இடம். அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க ஒன்று. அது ஐயோ நான் நினச்சேன் இப்போது வந்து இல்லைன்னு நினச்சிட்டு, சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் எப்பயாவது ஹஸ்பண்ட் போகும்போது நான் உங்ககிட்ட வீடியோ எடுக்க சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you so much. Bye எல்லாருக்கும்.